இப்போது தமிழில் தமிழ் சான்றோர்கள் பற்றிய செய்தியில் மறைமலை அடிகள் பற்றி பார்க்க போகிறோம். அவரோட இயற்பெயர் வந்துட்டு சாமி வேதாச்சலம். இவரோட ஊர் திருக்கழுக்குன்றம். இவர் 1876இல் பிறந்து 1950 வரைக்கும் வந்துட்டு இருந்திருக்காரு. இவரோட மகப்பேர் வந்துட்டு நீலாம்பிகை அம்மையார். இவருக்கு தமிழ் மொழி, வடமொழி, ஆங்கில மொழி வந்துட்டு தெரியும். தமிழை வந்துட்டு வடமொழி கலப்பின்றி தூய நடையில் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் தனித்தமிழ் இயக்கத்தை தொடங்கியிருக்காரு. 1916இல் அவரோட பேர் மறைமலை அடிகள்னு வந்துட்டு மாற்றிக்கிட்டாரு. இவர் தமிழை வந்துட்டு நாகையில் நாராயணசாமி பிள்ளைக்கிட்டையும் இந்த சைவ சித்தாந்தத்தை சோமசுந்தர நாயக்கர்கிட்டையும் வந்துட்டு கற்றுக்கிட்டு இருக்காரு. இந்த சோமசுந்தர நாயக்கரை வந்துட்டு சைவ சித்தாந்த சண்டமாருதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு 1905இல் சைவ சித்தாந்த மகா சமாஜம் அப்படின்ற அமைப்பை தோற்றுவிச்சிருக்காரு. இவர் வந்துட்டு திருமுருகன் அச்சுக்கூடத்தை நிறுவியிருக்காரு. பல்லாவரம் முனிவர் என்று அழைக்கப்படுகிறார். அதுக்கப்புறமா இவர் சங்க இலக்கியங்களை முதன் முதலில் மக்களிடையே பரப்பிய பெருமைக்குரியவர். ஞானசேகரம் என்ற இதழை அறிவுக்கடல்னு வந்துட்டு மாற்றினார். அதுக்கப்புறமா இவர் எழுதிய முக்கிய நூல்கள் வந்துட்டு Ancient and Modern Tamil Poet, அது 1937இல் வெளிவந்துச்சு. Saiva Siddhanta as a Philosophy of Practical Knowledge, அது 1940. Can Hindi Be a Lingua Franca of India, அது 1969. Tamilan and Aryan Form of Marriage, அது 1936இல் வெளிவந்திருக்கு. இவரோட சிறப்பு பெயர்கள் தனித்தமிழ் மலை, தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை, தன்மான இயக்கத்தின் முன்னோடி. இவர் வந்துட்டு முருகவேல் அப்படின்ற புனைப்பெயரில் தான் எழுதுவார். இவரோட பாராட்டு உரை: மறைமலை ஒரு பெரும் அறிவுச்சுடர், தமிழ் நிலவு, சைவவான், தென்னாடு பன்னெடுங்காலம் தன்னை மறந்து உறங்கியது, அவ்வுறக்கம் போக்கிய பெருமை அடிகளாருக்கே சேரும் அப்படின்னு சொன்னவர் வந்துட்டு திருவிக்கா.